கிருஷ்ணா சிறையில் அடைக்கப்பட்டார் என்று சொல்லி போட்டு எங்களுடைய முழு முழு விவரங்களை வந்து யூடியூப் சேனலில் பாருங்கன்னு சொல்லி. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான். இப்போ இன்றைய காணொலியில் வந்து நான் எங்களுடைய தம்பியை பற்றி நான் கதைக்க விரும்பல. கதைக்கிறதுக்கும் தற்போது ஒன்றும் இல்லை. ஏன்னா நாங்கள் கதைக்கிறதுக்கு முன்னே எங்களுக்கு தெரியாத விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே வெளியில் வந்து கொண்டே இருக்குது. என்ன நடக்குது போகுதுன்ட்டு எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் வீட்டை வந்து ஏதாச்சும் கதைக்கலாம்ன்ற கடையில் இப்போ டிக்டாக்கில் போய் பார்த்தா டக்கு டக்குன்னு வருது. இப்போ அதனடியால் எல்லாத்தையும் மக்கள் தெரிஞ்சு கொண்டிருக்கணும். அதில் வந்து தவறான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு கொண்டிருக்கணும், பிழையானது அப்படி நிறைய விஷயங்களை தெரிஞ்சு நாங்களும் வந்து வந்து பார்க்குறோம். பார்க்குறபடியால் இந்த இடத்துல நான் வந்து தம்பியை பற்றி கதைக்கல. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட எங்களுடைய தம்பி இப்போ இப்போ இந்த பிடிவட்டு இப்படி வழக்கு மூலமாக போனது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எத்தனை நாள், பத்து நாள் வரும். ஆனால் அந்த பத்து நாள் வரைக்கும் நான் வந்து இப்போ வேலையே செய்யலை. ஆனால் எல்லாருக்குமே தெரியும், கராச்சியில் வந்து நிறைய வேலைகள் என்ன நிறைய வேலைகள் தொடர்ந்து வேலைகள் வந்துட்டுருந்தது. அப்போ அதை குறிச்செல்லாம் நிறைய பேர் சந்தோஷப்பட வேணும், தம்பி நல்லா வேலை செய்கிறா, நல்லா இருக்குது, பார்க்கும்பொழுது சந்தோஷமாக இருக்குன்றது மாதிரி. ஆனால் அந்த வகையால் அப்படியே நான் பத்து நாளாக ஒரு மன உளைச்சலுக்கு ஆகிட்டேன். நானுமே என்ன சொன்னால் இப்படி பிரச்சனை வந்தோடனே பத்து நாளாக கடை துறக்கையில். அப்போ அதில் இருந்தும் எனக்கு வந்து நிறைய பேர் கடைக்கு வந்து கோல் பண்ணினோட. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து செய்கிற இன்ஜின் வேலை அதில் வந்து ஒரு குடும்பத்தில் நாலு பேர் அப்படி போவாங்களே, நாலு பேர் தொழிலுக்கு போவைக்க அந்த ஒரு இன்ஜினை நான் கடைக்குள்ளே வாங்கி வச்சாலும் அதில் நாலு குடும்பம் தங்கி இருக்குது. அந்த வகையால் நான் ஃபுல்லாக எல்லா இன்ஜினையும் வாங்கி கடைக்கு வச்சுட்டு ஃபோன் அடிக்க அடிக்க ஆன்சர் பண்ணுறதே இல்லை. இல்லை உங்களுக்கு கூடிய தெரியும், நான் இப்படி கதைச்சு கொண்டிருக்கவே எனக்கு நிறைய கோல் வாரது. அது இப்போ நான் அப்படி சொல்லலாம் கிடக்கு. ஏன்னு சொன்னால் எங்களோட சப்ஸ்கிரைபர் ஒரு இருபத்தி ஆயிரம் மணி நேரம் பத்தாயிரம் பேராவது எங்களோட வீடியோ ஐயாயிரம் பேராவது பார்க்குற வேணும், அவங்களுக்கு தெரியும். ஆனால் புதுசாக வந்திருக்கிறவங்களுக்கு தெரியாது, என்னடா இவர் அப்படி சொல்கிறாரு இப்படி சொல்கிறாரு, பெரிய ஒரு எம்பி ஒன்று மாதிரி. அப்படின்னா எம்பி இல்லை ஒன்றும் இல்லை, சர்வ சாதாரணமான மனுஷன். எனக்கு நம்பி இருக்கிறவங்களுக்கு நான் அது நம்பிக்கையாக நடந்து கொள்ளணும். முடிஞ்சு இப்போ கூட நான் ஃபோனை கதைக்க சாரி நான் உங்களோட வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுதும் என் ஃபோனை வந்து ஆஃப் பண்ணி தான் இருக்கிறேன். காரணம் என்ன சொன்னால் ஆன் பண்ணி நான் கையோடு எனக்கு கோல் வந்து கொண்டு இருக்கும். கடற்கரையிலேருந்து எல்லா இடத்துலையும் இருந்து கால் பண்ணி கொண்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை உண்டா இப்போ கிட்டத்தட்ட நிறைய பேர் இன்ஜின் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ நான் அதை போய் செய்து கொடுக்கலாம் கொடுக்கலாம்னு சொன்னால் நான் செய்கிற இதுக்கு வந்து ஒரு வேலையை எங்களோட மெக்கானிக் வேலை செய்யணும்னா ஒரு தெளிவு இருக்கணும், ஒரு ஞானத்தோட போய் வேலையை செய்ய வேணும். அப்போ ஒரு ஒரு அப்செட்டாக இருந்துட்டேன். அப்போ அதனடியால் கடையில் போய் மெக்கானிக் வேலை செய்ய இயலாது. அப்போ அது குறிச்ச ஒரு பிரச்சனை, இவன் எங்கிற கடையை கூட்டிகிட்டு போயிட்டான் போயிட்டான் போயிட்டான்னு சொல்லி இப்போ எங்களோட வீட்டை கூடி வந்து என்னக்கா இப்படி இப்படி பிரச்சனை, கடைக்குள்ள இன்ஜின் கிடக்குது, சும்மா நான் வார இல்லை வார இல்லை என்ற மாதிரி வீட்டெல்லாம் சொன்னால் அது ஒரு பக்கம் டேச்சல். அப்புறம் இஞ்சாலை இப்படி தம்பின்ற பிரச்சனை ஒவ்வொன்றையும் பார்த்துட்டு இருக்கும்பொழுது பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. அப்போ இன்றைய தினம் வந்து இப்போ பத்து நாளைக்கு பிறகு பத்து நாள்னு சொன்னால் ஒரு மனுஷன் தொழில் செய்யாமல் இருக்கல, அது என்ன. அப்போ பத்து நாள் மட்டும் அவங்க வந்து என்ன செய்தாங்களோ எது செய்தாங்களோ எனக்கு தெரியலை. இன்றைக்கு போய் நான் நிறைய பேச்சுகள் எனக்கு அடிக்கடியில் வாங்க வேண்டியா வருமன்றதை நான் இதில் நினைக்கிறேன். என்ன சொன்னால் நிறைய பேர் கொண்டு வந்து இன்ஜினை வச்சபடியால் ஓகே, அதே மாதிரி எங்களோட தம்பியும் வந்து இந்த சேனல் ரீதியாக வளர்றதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அது வந்து ஆரம்ப காலத்துலேருந்து நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவன் வந்து ஒரு ஒரு வீடியோவில் வந்து போட்டு கொண்டிருக்கும் பொழுது நிறைய ஒரு காலம் சென்றிருக்கும் அவன் இப்படி அவனோட நிலைமைக்கு வரும் பொழுது. ஆனால் இப்போ இப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நார்மலாக டிக்டாக் ஒன்று ஒன்று வந்துருக்குது. அதில் ஒரு யூடியூப் சேனலை திறந்துட்டு டிக்டாக்ல வந்து ஒரு ஷார்ட் வீடியோ போடுறாங்க. என்னென்னு சொல்லி கிருஷ்ணா சிறையில் அடைக்கப்பட்டார் என்று சொல்லி போட்டு எங்களுடைய முழு முழு விவரங்களை வந்து யூடியூப் சேனலில் பாருங்கன்னு சொல்லி. அப்போ யூடியூப் சேனலில் பாருங்கன்னு சொன்னோன்னா இப்போ ஆதரவோட என்னன்னு சொல்கிறது, ஒரு ஆண்டி கொண்டிருக்கிற நாங்கள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே போகிறோம். எங்கே வீட்டை யூடியூப் சேனல் எங்கே இருக்குன்னு சொல்லி போட்டு அந்த யூடியூப் சேனலை கிளிக் பண்ணுறோம். அதுக்குள்ளே போயிட்டு அவங்கள எங்கே இப்போ நாங்கள் எங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணுமன்றதை விட யூடியூப் சேனல் டிக்டாக் செய்கிறவங்க அது ஆவலோடு இருக்கிறாங்களே என்று சொன்னால் இதால் நாங்கள் ஒரு உழைக்க வேணும், ஏதாச்சும் ஒரு வழி செய்ய வேணுமென்று தான் அவங்கள அது அது பெரிய ஒரு இதாக இருக்காங்க. என்று சொன்னால் எங்களோட கிருஷ்ணா வந்து நான் எனக்கு சகோதரம், ஆனால் வெளியால் டிக்டாக் செய்கிறவங்க அவன் இனியில அவனோட ரத்த உறவாக இருக்கின்றதுன்னு சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் அவங்க தங்களுடைய உழைப்புக்காக தம்பியில மிகப்பெரிய ஒரு கவனமாக இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இங்கே என்ன நடக்குது எது நடக்குதுன்றதை வந்து உடனுக்குடனாக நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேணும், மக்கள் வந்து பார்க்க வைக்கணும், மக்கள் வந்து நாங்கள் பார்க்க வைக்கணும்னு சொல்லி. இது இங்கே மட்டுமல்ல வெளிநாட்டில் கூடி நிறைய பெற்ற சேனல் இருக்குது. இதில் நான் சொல்ல விரும்பல, பார்க்குறவங்களுக்கு தெரியும். அவங்க இருந்து கொண்டும் நின்று கொண்டு கதைக்கிறது, இருந்து கொண்டு கதைக்கிறது எல்லாம் தேவையில்லாத கதையெல்லாம் கதைக்கிறாங்க. ஆனால் அதிலே வந்து மக்கள் வந்து நீங்கள் ஓடி போய் பார்க்குறீங்க. இதில் வந்து எங்களுக்கு எங்களை ஆதரவு தாராக்களும் போய் அதில் போய் பார்த்து கொண்டிருக்கணும் என்னத்தை கதைக்கிறான்ன்றது மாதிரி. ஆனால் நீங்கள் போய் உண்மையிலேயே அவங்களோட இதில் வந்து பார்த்து அவங்களோட அவங்கள வந்து நீங்கள் பார்க்குறபடியாக தங்களுக்கு நல்ல பீஃப் வருது, பிரச்சனை இல்லை என்ற ஒரு ரீசன். அதான் எனக்கு வந்து எந்த எந்த தொழில் ரீதியிலையும் போட்டி பொறாமை என்றதெல்லாம் எனக்கு ஒரு ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு குணம் ஒன்று இருக்குது, எவனையும் தாழ்த்தி ஒருத்தன் வருவான் என்று சொன்னால் நான் நான் எந்த மனசால நான் நினைச்சேன் நான் எண்ணி அழிச்சு போடுவேன். அதான் இன்றைய குணம். என்ற அந்த குணமே இல்லை அப்படி ஒரு இது. ஆனால் இந்த காலத்தில் வந்து ஒருத்தனை மிதித்து அவனுக்கு மேலே ஏறி நிற்கணுமென்றதை தான் நினைக்கிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இப்போ நான் வெளி மார்க்கில் சொல்லல, இந்த யூடியூப் செய்கிறவங்க டிக்டாக் செய்கிறவங்க வந்து அப்படியே பொய்யான வதந்திகளை வந்து பரப்பி கொண்டே இருக்கிறாங்க. அது வந்து என்னன்னு சொல்கிறது, தங்களுடைய ஒரு வருமானத்துக்காகவே இந்த ஒரு விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே வந்து ஃபுல்லாக செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. அப்போ இதை வந்து நீங்கள் மக்கள் நீங்கள் வந்து அறிஞ்சு கொள்ள வேணும், ஏன் இதை இப்படி செய்கிறாங்க என்னத்துக்காக என்றதை வந்து தெளிவில்லாமல் என்ன இந்த சேனல்காரன் இப்படி ஒன்றதை போட்டிருக்கிறாங்க, என்ன இப்படி கிருஷ்ணா பற்றி இப்போ தம்பின்ற ஃபோட்டோ ஒன்று வச்சா நீங்கள் நீ அவதானிச்சு பாருங்க, உங்களோட கிருஷ்ணான்ற ஃபோட்டோ வச்சா இப்போ வளமையாக நான் ஒரு வீடியோ போடுறதுக்கு வீடியோ போட்டால் இப்போ எங்களை தம்பி வந்து நின்றாலே எனக்கு நல்ல வியூவர்ஸ்க்கு வாரது. அதுக்கான ஒரு நாள் தம்பிகிட்ட போகிறது இல்லை, எனக்கு நேரம் இல்லை, அவங்களுக்கு நேரம் இல்லை. ஆனால் இப்போ வளமையாக நீங்கள் யூடியூப் சேனல் பா பார்க்குற நீங்களாக இருந்தால், வேறு யார்கிட்டையும் பார்க்குற நீங்களாக இருந்தால், எங்களுடைய தம்பியின் ஃபோட்டோ வைக்கும் பொழுது அவங்களோட வியூ எவ்வளோ வருதுன்றதை நீங்கள் கணக்கிட்டு பாருங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும் எந்த கண்டென்ட் எப்படி செய்தால் எந்த ஃபோட்டோ தமிழ்னு இருக்குது, அதுக்கு நாங்கள் எப்படி ஃபோட்டோ வச்சா எப்படி வியூவர்ஸ் எடுக்கலாம்ன்றது ஒரு ஒரே ஒரு எண்ணம் தான். ஆனால் அதுக்குள்ளே போயிட்டு உடனே பார்க்குறீங்க, அதுக்கு நல்லதையும் கதைக்கிறவங்க இருக்கிறாங்க, கெட்டதையும் கதைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல நான் உண்மையை மட்டும் வெளியில் வரட்டுமென்றதை தான் நான் சொல்ல வரேன். ஏன்னு சொன்னால் தவறுதலாக என்ன இப்போ எங்களுக்கு வந்து நியாயம் நீதி என்றது ஒன்று தான் உண்மையாகவே தேவை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நியாயம் வேணுமே. அப்போ அதில் வந்து சில பேரை வந்து பார்த்துருக்கேன், நான் எல்லாத்தையுமே வந்து பார்க்குறேன். நான் என்று சொன்னால் பத்து நாளாக நான் என் வீடியோ எடுக்கிறது வேலை மட்டும்தான், என் வேலையும் கராச்சி வேலையும். ஆனால் இந்த பத்து நாள் நான் ஃபோனில் என்ன நடக்குது போகுதுன்றதில் பார்க்கும் பொழுது தான் எனக்கு தெரிஞ்சுது நானூற்றி ஐம்பது வீட்டில் இருந்தவங்க கூடி இப்போ தம்பியை வந்து ஒரு கள்ளன் என்று சொல்லும் பொழுது அவங்களோட வீடியோ நாலாயிரத்தி அஞ்சூறு ஓடுது. அப்போ அதை வந்து எங்களோட யார் இப்போ வந்து தம்பின்ற ஒரு பேருக்கும் அந்த ஒரு ஃபோட்டோக்கும் தான் இதில் ஒரு இது. ஆனால் இவான அப்படியே ஒரு நிலைமைக்கு வாரதுக்கு காரணம் நாலு வருஷம் தேவைப்பட்டது. ஆனால் நீங்கள் இந்த பத்து நாளைக்குள்ளே நிறைய வியூ எடுத்து நிறைய சப்ஸ்கிரைப் எடுத்துக்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து நீங்களே உங்களுக்கு திறமை இல்லாதபடியால் தான் நீங்கள் வந்து இப்படி இருக்கிறீங்கன்றதை நான் சொல்ல வரேன். இதில் வந்து எங்களுக்கு மற்றவங்களை நான் சொல்லலை. இதில் ஒரு சில பேர் வந்து முக்கியமாக அந்த பிழையான கருத்தை வந்து சொல்லிக்கொண்டு இருக்கிறாங்களே அவங்களுக்கு மட்டும்தான் நான் சொல்ல வரேன். நன்மையை இப்போ உண்மையை விளங்கி சில நிறைய பேர் கதைக்கிறாங்க. இந்தியாவில் இருந்தெல்லாம் ஒரு அண்ணா கதைக்கிறார், அது எனக்கே தெரியாது இப்படியோன்றதை அந்த அண்ணா நீட்டாக கதைக்கிறார். அதை பார்க்கும்பொழுது எனக்கே பெரிய ஒரு ஆசையாக இருந்துச்சு. என்ன சொன்னால் அவர் அந்த வீடியோ தொடர்ந்து பார்க்குறது போல இருக்குது. அப்போ அவர் கதைக்கும் பொழுது பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி டிக்டாக்லேயும் சில சில பேர் வந்து எடுத்து போடுறது அதுலேயும் பார்க்க தம்பிக்கு ஆதரவாக நான் அதை கதைக்க வரையில உண்மையை அறிஞ்சு சரியான விளக்கத்தை கதைக்கிறாங்களா. நான் அவங்கள உண்மையை கதைக்கும் பொழுது அவங்களோட வீடியோ வந்து பெருசாக ஓடுறது இல்லை. இதான் உண்மை. அவங்களோட வீடியோ வந்து ஒரு இல்லை. ஆனால் இப்போ நிறைய பேர் வந்து ஒரு எதிர்ப்பாங்க. என்ன சொன்னால் அவர் அதில் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார், பொய்கள் வந்து புயலாக வீசும், உண்மை வந்து மெதுவாகத்தான் வீசும்ன்றது மாதிரி. அதையெல்லாம் தணிஞ்சு போகும், பொய்கள் வந்து தணிஞ்சு போகும்பொழுது உண்மைகள் வந்து சரியான ஒரு புயலாக வருமன்றது மாதிரி எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லுமன்றது மாதிரி அந்த அண்ணா வந்து வீடியோவில் சொல்லியிருந்தார். திட்ட தெளிவாக கதைச்சிருந்தார். உண்மையிலேயே நான் எனக்கு கூடி அப்படி கதைக்கிற அளவுக்கு வ அவ்வளோ தூரத்துக்கு வராது. மற்றது வந்து என்னை வந்து வேலை இல்லை வேலை இல்லை என்றது மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. நான் வேலை இல்லை என்று சொன்னாலே நான் எவ்வளவு கவலைப்படுறேன்ன்றது வந்து எனக்கும் என் குடும்பத்துக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் இன்னும் ஒரு தான் என்னோடய ஃபோன் கதைச்சதும் இல்லை, இது என்னதும் இல்லை. என்ன விமர்சிக்கிறீங்க? நான் வந்து வேலை இல்லாதவன் வேலை செய்யாதவன் சொல்லி என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியுமன்றதை தான் நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். என்னை பற்றி என்ன தெரியும்? நான் அடுத்தவனை பற்றி கேட்கல, இந்த தம்பியை பற்றி நான் கதைக்கல, அது அடுத்ததுக்குள்ள பார்ப்போம். என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? நான் வந்து என்ன செய்கிறேன்னு எது செய்கிறேன்ன்றது ஏதாச்சும் தெரியுமா? ஆ மற்றது வந்து ஒரு மனிதன் முயற்சி தான் அவன் வந்து எவ்வளோ காசையும் சம்பாதிக்கக்கூடும்.
இப்போ குறிப்பிட்ட காலத்தில் நான் வந்து எனக்கு கடை ஒழுங்கான கடை இல்லை. என் என் ச என் கையில் வந்து நிறைய திறமை இருக்குது. நான் வந்து என் கையை நான் வந்து ஒரு கடவுளுக்கு அடுத்ததாக நான் நம்பி இருக்கிறேன். இந்த உலகத்தில் நான் சாதிக்க வேணும், சாதிக்க பிறந்தவன் என்று நான் எனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு நான் வந்து பிறக்கும் பொழுது இந்த இடத்துல ஏழையாக பிறந்திருக்கலாம், ஆனால் சாகும் பொழுது நான் ஏழையாக சாவக்கூடாது என்ற ஒரு குறிக்கோளோடு நான் இந்த வேலையை நான் இரவு பகலத்து நான் செய்யணும் என்று நினைக்கிற ஒரு ஆள் தான் நான். அது எல்லாருக்குமே தெரியும், எங்களோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், கதைக்கிறவங்களுக்கு தெரியும், ஏன் எங்கள்கிட்ட வந்து வேலை செய்கிறவங்களுக்கும் தெரியும் நாங்கள் எப்படி என்றதை. அந்த வகையில் நான் வந்து செய்கிற பிஸ்னஸ் இங்கே வந்து செய்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், இங்கே வந்து சொல்கிறாங்க நான் வந்து வேலை செய்கிறேன் என்றது மாதிரி. எங்களோட அப்பா பற்றி முதல்ல என்ன தெரியும்? எங்களோட அப்பா ஃபுல்லாக ஆரம்ப காலத்திலேருந்து மேசன் வேலை செஞ்சு மேசன் வேலை செஞ்சு அந்த ஆள் வந்து இரவு பகலத்து அவரும் வேலை செஞ்சு தான் எங்களோட குடும்பத்தை ஃபுல்லாக பாதுகா காத்து கொண்டு வந்தார். இதுவரைக்கும் ஒருத்தன் வந்து எங்களை ஒரு கள்ளன் என்று சொல்லி சொன்னதில்லை. ஒருத்தன் ஒன்றுமே ஒரு பிழையான கருத்தை கொண்டு வந்ததில்லை. இந்த இடத்துல நான் பிழையாக கதைச்சிருந்தேன், நான் பிழையாக கதைச்சிருந்து நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் நான் வந்து இவனுக்கும் பயப்படணுன்ற அவசியம் எனக்கும் இல்லை. நான் நேர்மையான வழியில் போகிறேன், நேர்மையாக நடந்து கொள்கிறேன். அப்போ அதனடியால் நான் இவருக்கும் பயப்பட வேணுமென்ற அவசியம் எனக்கு உண்மைக்குமே இல்லை. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாத்தையுமே ஒரு மனுஷனுடைய ஒரு கஷ்டம், ஒருவன் கஷ்டப்படுறான்னு சொன்னால் அதுக்கு வந்து பலனுண்டு. அந்த வகையில் நிறைய பேர் ப நான் சொ ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து கஷ்டப்படுறாங்களே இப்படி கிருஷ்ணா வச்சு தாழ்த்தி கதைச்சா தான் எனக்கு பலன் உண்டு. அதே ஒரு வகையில் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. என்ன சொன்னால் நிறைய பேர் என்ன சொன்னால் இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது இதால் என்ன பலன் அடையுதுன்னு சொல்லி. எனக்கெல்லாம் நான் வீடியோ போட்டேன்னு சொன்னால் உண்மையிலேயே எனக்கு காசு வரும். யூடியூப் சேனல் ரீதியால் ஒரு மாத முடிவில் ஒரு காசு ஒன்று வரும். அதுக்காகவே நாங்கள் தொடர்ந்து வீடியோ வந்து இப்போ நாங்கள் வந்து உண்மையிலே போடுறோம். நாங்கள் என்ன இதால் அதுவும் ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு வேலை, பெரிய ஒரு வேலை தான் அது. ஒன்றை வந்து போட வேணுமென்று சொல்லி மெனக்கெட்டு போடுறது. ஆனால் நாங்கள் எங்கள் நாங்கள் கூடி வளர்றதுக்கு காரணம், இப்போ இந்த சேனல் ரீதியாக வளர்றதுக்கு காரணம் முற்றுக்கு முழுசாக என்னுடைய தம்பி தான் காரணம் என்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் நான் வந்து நார்மலாக ஒரு சேனல் ஒன்று துவங்கினான். துவங்கிட்டு தம்பி வந்து என்னோட நிற்கிறான்னு சொல்லிக்க பெரிய அளவு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அவன் சகோதரன் நான் கேட்ட உடனே வருவான், என்ன விஷயம் என்றாலும் சொல்லி வருவான். நான் அவனை கேட்காமலே அவனோட ஃபோட்டோ முன்னுக்கு வச்சு போடுவேன். ஏன்னு சொன்னால் நான் என் சகோதரன் என்றபடியே நான் வேறு யார்ட்டையும் ஃபோட்டோவில் ஒன்றே நான் யார்ட்டையும் வேறு அனுமதி இல்லாமல் நான் போடுறதே இல்லை. அந்த வகையில் நான் தம்பியை வந்தாலே சும்மா இரு வந் வந்து நின்றான்னு சொன்னாலே என்னுடைய சேனல் வியூவர்ஸ் பார்ப்பேன், எப்படியும் ஒரு இருபத்தையாயிரம் போகுமென்று எனக்கு. நான் தம்பி வந்து நின்றான் எனக்கு பெரிய அளவு தான் இருக்கும். இருபத்தி ஐயாயிரம் வியூ வந்துச்சுன்னு சொன்னால் அதில் நாளைக்கு விடிய காலமையில் பார்க்க எனக்கு வளமையாக வர காசை விட கொஞ்சம் கூட வந்திருக்குமென்று அதுவும் எனக்கு தெரியும். அதே மாதிரி தான் இந்த யூடியூப் சேனல் செய்கிறவங்களுக்கும் வந்து தெரியும். இவன் ஃபோட்டோ வச்சா மக்கள்கிட்ட எதிர்பார்ப்பு வந்து இவனுக்கு என்ன நடக்குது போகுதுன்றதை வந்து தெரிஞ்சு கொள்ள வேணும். ஒரு பக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட குடும்பமே வந்து இப்போ வீடியோவும் போடுறே இல்லை. காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் ஒருத்தருக்கு நேரம் இல்லை, மற்றது வந்து மனம் விட்டு கதைக்கிற அளவுக்கு ஒரு இது இல்லை. என்ன நான் எல்லாருக்குமே வந்து உங்கள் நான் இந்த இதை வரையில அதை நான் அப்புறம் சொல்கிறேனோ என்ன அதனடியால் எந்த விதமான ஒரு பிரயோசனமும் இல்லை. எங்களை கதைக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையில் இருந்த விதம் ஒருத்தர் ஒருத்தர் நாங்கள் இவ்வளோ காலமும் பிரிஞ்சிருந்ததே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்படி ஒரு பிரிவினை வந்துட்டுதே என்ற ஒரு கவலையாக போயிட்டு அதனடியால் தான் வீடியோ போடல. இப்போ நம்ம சொல்கிற வகையில் வந்து எங்களோட வீட்டில் எல்லாருக்குமே வந்து நீங்கள் வீடியோ போடுங்கோ, எல்லாரையும் வந்து செய் உங்கள் நீங்கள் உங்களோட அன்றாடம் இதை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் கடவுள்ன்றது வந்து ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு தெரியும் என்ன செய்ய வேணும் போகணுமன்றது வந்து. ஏன்னு சொன்னால் நாங்கள் நம்புகிற மனுஷர்கள் எல்லாரும் கைவிடலாம், ஆனால் எங்களை ஒருபோதும் கடவுள் கைவிட மாட்டார். எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த வகையில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நான் இன்றைக்கு இப்போ பத்து நாளைக்கு பிறகு இந்த இந்த கராச்சி உடுப்பை இன்றைக்கு போட்டிருக்கிறேன். இதே அதே மாதிரி இன்றைக்கு அந்த வீடியோ எடுக்கிறேன். பத்து நாளைக்கு பிறகு இந்த கராச்சி உடுப்பை போட்டு கொண்டு போய் வேலை செய்ய போகிறேன். இன்றைக்கு நாளும் வேலை செய்யும் பொழுதும் எனக்கு அடுத்த சிந்தனை, என் கடையில் இருந்து நான் என்ன மாதிரி முன்னேற வேணும், அதை மட்டும்தான் யூடியூப் சேனல் செய்கிறவன் நினைக்கிறது. நாளைக்கு விடிய என்ன நானும் அதான் செய்கிறேன். யூடியூப் செய்யும் பொழுது நான் எனக்கு நேரம் இல்லை, அப்படியே கடை வேலையை தான் போட்டுக்கொண்டே இருந்தேன் நான். ரெண்டாவது மட்டும் ஆழ போடலாம், என்னத்தை செய்யலாம், இப்போ தான் ட்ரெண்டிங்காக போய்கொண்டிருக்குது நிறைய பெரிய பிரச்சனை. அப்போ டிகே கார்த்திக், மற்றது வந்து சங்கவி அக்கா அவங்க வீடியோ வந்து போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. எல்லாம் தவறான முறையில் நீங்கள் போடுறீங்க. உண்மையை போடுங்கோ, உண்மையாக அதிலேருந்து வர காசை சம்பாரித்து கொள்ளுங்கோ. அவர்தான் நம்ம வந்து வீழ்த்தி அவனை வந்து காயப்படுத்தி நீங்கள் போடுறதால எத்தனையோ பேர் வந்து மன உளைச்சலுக்கு ஆகுறாங்க. நாங்கள் மட்டுமன்று இல்லை, வெளியில் பார்க்குற வயசான அம்மா மேலே எல்லாம் இருக்கிறாங்களே, என்ன வயசு போன அம்மா மேலே எல்லாம் இருக்கிறாங்க என்று சொன்னால் கிருஷ்ணாவை வந்து அவ்வளோ நேசித்தது, எங்களை நேசித்தது. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது எங்களை கோல் அடித்தாலும் ஆன்சர் இல்லை. ஏன் நான் கோல் அடித்த ஆன்சர் இல்லைன்ற காரணம் பார்ப்போம், எல்லாம் போக விட்டு கதைப்போம் கதைப்போம் மட்டும் தான் உண்மைகளே இருந்தது. எவருமே வந்து குறை நினைக்காதீங்க. ஆனால் நீங்கள் போடுற வீடியோ ஒன்றால் எல்லாருமே மன ரீதியால் தள்ளப்படினமன்றதை தான் நான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் அவங்களோட மனசை வந்து உடைக்கிறீங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு பாவமாக வருமன்றதை நான் இந்த இடத்துல வந்து சொல்லிக்கொண்டேன். ஏன்னு சொன்னால் ஒருத்தனுடைய மனசோட வந்து ஒரு நாளும் விளையாடாதீங்க. ஒரு மனுஷன் வந்து காதலிச்சு ஒரு பெண்ணை ஏமாத்தினா அவனுடைய மனம் வந்து கெட்டு போயிடும், அவனுடைய மனம் வந்து பாதிக்கப்படும் என்று சொல்கிறோம். அந்த இல்லை, மனசுன்றது வந்து எல்லா வகையிலையும் உண்டு. இந்த வகையிலையும் ஒரு மனசு வந்து பாதிக்கப்படும். ஏன்னு சொன்னால் உங்களுடைய வருங்காலம் எங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய பாவங்களை வந்து தேடிக்கொள்ளாதீங்கன்றதை தான் நான் இந்த இடத்துல சொல்லுங்க. அறியாமையினால் நீங்கள் வீடியோ போட்டு அவங்களுக்கு நிறைய காசு வரும் என்றதை ஒன்று தெரியும். அதனடியால் நீங்கள் உண்மையை கதைங்க, அதைத்தான் நான் சொல்கிறேன். ஏன்டா நீங்கள் இப்படி கதைக்கிறா போகிறான்றதை நீங்கள் எனக்கு நாளைக்கு என்ன ஒரு கட்டத்தில் வீ டிக்டாக்கில் வெட்டி போட்டு போடுவீங்க, அதுக்கு வேறு மாதிரி தலையங்கத்தை வச்சு, அதுவும் எனக்கு தெரியும். அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். எனக்கு அதை பற்றி எந்த விதமான பிர பிரச்சனையும் எனக்கு இல்லை. நீங்கள் அப்படி என்ன செய்யும் பொழுதும் எனக்கு வந்து நான் ட்ரெண்டிங் ஆவேன், அதையும் நான் சொல்லிக்கொள்கிறேன். நான் வந்து நீங்கள் செய்யும் பொழுது என் முகம் வெளியில் இன்னும் கூட பேருக்கு போகும், நான் வந்து நல்லா இன்னும் ட்ரெண்டிங் ஆவேன். அந்த வகையில் எனக்கு சந்தோஷம். நீங்கள் அதை செய்து கொள்ளலாம். ஆனால் அதில் நீங்கள் உண்மையை மட்டும் செய்து பாருங்கோ, அதிலேருந்து வர ஒரு ஆசீர்வாதம் அது ஒரு நல்லா இருக்கும். விடிய காலமேல நாங்கள் கண்மொழி சொல்லும் பொழுதும் அது ஒரு ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதமாக நல்ல ஒரு அந்தண்டு நல்ல ஒரு வாழ்க்கையாகவும் இருக்கும்ன்றதை நான் இப்படி தான் நினச்சி ஒன்று வாழ்ந்துன்னு இருக்கிறது. பான் வண்டி போகுது, நான் திருப்ப கதைக்கிறேன்.
ஓகே, பான் வண்டி வந்து போய் கொண்டிருந்தபடி தான் நான் அந்த வீடியோ நிப்பாட்டினேன். இதில் வந்து நிறைய பேர் வந்து இப்படி தான் பிள்ளையான விமர்சனங்களை செய்து கொண்டிருக்கிறீங்க. தம்பி, நான் மறுபடியும் சொல்லப்போனால் இதுதான் யூடியூப் சேனல் செய்கிறவங்களுக்கு தெரியும் அதிலேருந்து வர இன்கம் எவ்வளோன்னு சொல்லி. அந்த வகையில் எங்களோட தம்பி வந்து நிறைய பேர் யார் வந்து வீடியோ எடுக்கணும் தம்பி அண்ணா கிருஷ்ணா அண்ணா அவருக்கு என்னோட வந்து ஒரு வீடியோவில் நிற்பீங்களோன்னு சொன்னால் எந்த ஒரு இதுக்குமே எதிர்ப்பு இல்லாமல் உடனேயும் போயிட்டு நிற்கிறோம். நாங்கள் வந்து உண்மையாக எங்களோட குடும்பத்துக்கு தெரியானான்னு சொல்லுவோம், அந்த எரிச்சல் பொறாமை போட்டி என்றது என்று சொன்னால் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு எல்லாத்தையுமே வந்து உண்மையாக உண்மைத்துவத்தோடு செய்யணும் என்ற ஒன்று நாங்கள் என்ன வந்தாலும் நான் அன்றைக்கு சொன்ன மாதிரி எங்களோட வீட்டில் நாங்கள் சமைச்சாலும் ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடினாலும் எல்லாத்தையுமே வந்து வீடியோ போட்டு கொண்டிருந்தாங்க மக்கள். என்னங்கள் சப்ஸ்கிரைபர் எங்களோட குடும்பம் என்று சொல்லி. ஆனால் இந்த இடத்துல எல்லாத்தையும் வீழ்த்தி வீழ்த்தி ஆனால் நாங்கள் ஒருபோதும் அப்படி நினைக்கல. எங்களோட குடும்பத்துங்க எல்லாத்தையும் வீழ்த்தணுமென்ற மாதிரி ஒரு வெளியில இருந்து எதிர்பார்க்க செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. சரி, காலம் பண்ணுறது ஒன்று இருக்குது, அது வந்து கண்டிப்பாக பதில் சொல்லும். என்று சொன்னால் கடவுள் இருக்கிறார், என்ன கடவுள் என்று இருக்கிறார் தானே, கண்டிப்பாக அதுக்குரிய ஒரு காலகட்டம் வரும்பொழுது எல்லாமே சரியான முறைக்கு நடக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் இன்றைக்கு போயிட்டு கடையில் செய்ய போகிற வேலைகள் ஒவ்வொன்றையும் தான் இருக்குது. நிறைய பேர்கிட்ட போய் நான் பேச்சு வாங்க வேண்டியதாகவும் இருக்கும். ஓகே, அப்போ நான் வந்து இப்போ கடைக்கு போயிட்டு என்னுடைய வேலையை தான் செய்ய போகிறேன். மறுபடியுமாக எங்களோட சேனல் ரீதியாக நான் இனி வந்து ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டு கொண்டிருப்பேன். அதை வந்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். பிழையான விமர்சனங்களை கேட்டு உங்களுடைய மனங்களை நீங்கள் வந்து உடைச்சு கொள்ள வேண்டாம். மற்றவனுக்கு அதில் குளிர் காயும் பொழுது அது சந்தோஷமாக இருக்கும். அதை வந்து கேட்கும் பொழுது ஐயோ ரைட், நாங்கள் நினைச்சது மாதிரியே தள்ளப்பட்டுட்டார் தள்ளப்பட்டுட்டார்ன்றது மாதிரி. கடவுள் மறுபடியும் சொல்கிறேன், கடவுளோட இருக்கிறார். நாங்கள் நம்புகிற மனுஷர்கள் கைவிடலாம், கடவுள் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். நாங்கள் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையுமே கடவுளின் கையில் ஒப்பு கொடுத்துட்டோம். இனி நடக்க வேண்டியது கடவுள் பார்த்து கொள்வார் என்றது உண்டு. ஓகே, அப்போ அதனடியால் நாங்கள் வந்து எங்களுடைய அன்றாடம் நடந்து கொள்கிற வேலைகள் ஒவ்வொன்றையும் தான் வந்து பார்த்து கொள்ளலாம். எல்லாருக்குமே மறுபடியும் மறுபடியுமாக கோல் எனக்கு எடுத்திருந்தவங்களுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன். என்ன சொன்னால் எடுக்கலை, ஆன்சர் பண்ணி கதைக்கல அது ஒரு அளவில் இருந்த நான் நேரம் இல்லை ஒருவருடையும் கதைக்கிற அளவுக்கு மனசுலேயும் ஒரு இது இல்லாமல் இருந்தபடியால் தான் நான் வந்து ஒருவருடையுமே கதைச்சு கொள்ளையில். ஓகே தானே? அப்போ நான் வந்து இப்போ இன்றைய கடைக்கு போயிட்டு கடையில் செய்ய போகிற வேலைகள் ஒவ்வொன்றையும் வந்து பார்த்து கொள்வோம். நிறைய முயற்சி இருக்குது. ஒரு காலத்திலிருந்து நான் கடை ஒன்று இல்லாமல் வீட்டே இருந்து வேலை செஞ்சு கொண்டிருந்தனால் இப்போ தான் ஒரு கடை ஒன்று வந்து அதிலிருந்து இன்னும் பெரிய அளவில் வேலை செஞ்சு கொண்டு அதுலேயும் பெரிய பிளான் வேலை, அதில் நிறைய விஷயங்களை செய்ய வேணும், பெரிய ஒரு ஃபேக்டரியாக மாற்ற வேணும், என்னுடைய கடையை பெரிய ஒரு பிஸ்னஸ்மேனாக மாறணும். அந்த கடல் கடை ரீதியாக இருந்து அதிலே இருந்து இன்னும் ரெண்டு பேர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதுலேருந்து என் கடையிலேருந்து ரெண்டு பேருக்கு வேலையை கொடுக்கணும் என்ற ஒரு எண்ணங்கள் எல்லாம் நிறைய இருந்தது. இந்த கடை வந்து சரியான முறையில் நடக்கும் பொழுது, ஆனால் எல்லாமே இப்போ ஒரு பத்து நாளாக நான் கடை பூட்டப்பட்டிருந்தபடியால் எல்லாம் மன ரீதியாக இதாக போயிட்டுது. டென்ஷன் இருக்கக்கூடாது. முதல் முக்கியமாக வந்து நாங்கள் மெக்கானிக் வேலை செய்யும் பொழுது ஒரு டென்ஷன் இருந்தால் அந்த வேலைகள் ஒரு பிழை வரும். அந்த பிழையை வந்து கண்டுபிடிச்சி செய்ய இயலாத அளவுக்கெல்லாம் வரும். அதனடியால் தான் நான் வந்து உண்மையிலேயே போகலை. இன்றைக்கு மனம் தெளிவு ஒரு தென்போடு நான் வந்து போகிறேன். ஏன்னு சொன்னால் விடிய காலமே நான் ஜெபம் பண்ணி எங்களுடைய தம்பிக்கு இருக்கிற பிரச்சனையை வந்து நான் மனுஷர்கிட்ட கையில் கொடுக்கல, கடவுளின் கையில் தான் நான் ஒப்பு கொடுத்துருக்குறேன். கடவுளே நீங்களே வந்து பா பார்த்து கொள்ளுங்க தகப்பனே என்று சொல்லி, அப்போ அந்த வகையில் எனக்கு ஒரு நம்பிக்கை நிமித்தம் வந்துருந்துச்சு. கடவுள்கிட்ட இருந்த ஒரு நல்ல ஒரு பதில் கிடைச்சிது. அதனடியாக நான் என்னுடைய வேலையை நான் பார்க்குறதுக்காக போகிறேன். நீங்களும் ஒவ்வொருத்தருமே வளரணும் என்று சொன்னால் உங்களோட உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தலாம், ஒரு ஒரு வேலைகளை எந்தெந்த செய்யலாம் என்று சொல்லி. ஆனால் ஒரு தானே விழுத்தி போட்டு அவனுக்கு மேலே ஏறி நிற்கணுமென்று அதில் இந்த சந்தோஷத்தை பார்க்கணுமென்று சொன்னால் அதில் இருந்து எந்த விதமான ஒரு பிரயோசனமுமே இல்லை. அதை நான் வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் அது ஆரம்பம் நல்லா இருக்கும், முடிவு சரியான இதாக தான் மாறும். அது இந்த காலத்தில் எல்லாத்தையும் நான் கண்ணுக்கு முன்னால் பார்க்குறோம், என்ன எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறத. சந்ததி சந்ததியாக நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும். சந்ததி சந்ததியாக உண்மையாக கிடையாது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஆபிரகாமின் குடும்பம் என்றது வேத வசனத்தில் ஆபிரகாமின் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும் என்றது மாதிரி நாங்கள் மென்மேலும் ஆசீர்வாதமாகத்தான் இன்றைக்கு இல்லை என்றைக்கும் வாழுவோம் என்றதை நான் இதில் வந்து உறுதிப்படுத்தி கொண்டு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். பாருங்க, நான் கடைக்கு வந்துட்டு அன்றைய அன்றைக்கு வந்து இப்படி பிரச்சனை ஒன்றோட அப்படியே கடையில் இருந்த சாமான்லேருந்து எல்லாத்தையும் ஃபுல்லாக தூக்கி அப்படியே போட்டதை கிடந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு விட்டுட்டு அப்படியே ஓடினது. இன்றைய பத்து நாள் ஆகிட்டு பத்து நாளைக்கு பிறகு நான் இன்றைக்கு இந்த இடத்துல மறுபடியும் வந்திருக்கிறேன். பாருங்க, உங்களுக்கு எத்தனை பேர்ட்ட இன்ஜின் இருக்குன்றதை காட்டணும் உங்களுக்கு. நான் இந்த பாருங்க, இதில் எத்தனை பேர்ட்ட இன்ஜின் இருக்குன்னு. இதில் ஒரு இன்ஜினும் வந்து மூன்று குடும்பம். என்ன ஒரு ஒரு இன்ஜினில் வந்து மூன்று பேர் தொழில் போவாங்க. அதில் மூன்று பேருண்டேக்கு மூன்று குடும்பம் இருக்குது. இப்போ நான் பத்து பேர் இன்ஜினுக்கிட்ட கிடக்குண்டேக்கு எத்தனை பேர்கிட்ட தொழிலுக்கு போகாமல் நின்றுருப்பாங்களே. தொழிலுக்கு எத்தனை பேர் தொழிலுக்கு போகாமல் நின்றுருப்பாங்க. அப்போ அதில் என்னை பேசியிருப்பாங்க வேண்டாம், ஐயோ பேட்டா மறுபடியும் இப்போ இன்ஜின் வேலை இப்போ இப்போ சே கொண்டு கொடுத்தும் இப்படி விட்டுட்டு இருக்கிறானே என்று சொல்லி என்ன செய்கிற நீ வரப்புறாங்க வந்து கண்ட வாட்டுக்கெல்லாம் பேசுவாங்க. பார்த்தீங்க நான் எத்தனை இருக்குன்னு சொல்லியிருந்தா அடுத்தது மண்டைக்கு வந்தால் இப்போ நான் கொண்டு வந்த சாமான் இந்த இந்த இன்ஜினுக்கு தான் ஃபுல்லாக எல்லாமே வந்து உடைச்சிட்டுது. ஜமஹா நாற்பதுன்ற ஃபுல்லாக உடைச்சிட்டுது. இதை வந்து ஃபுல்லாக செஞ்சு கொடுக்க வேணும். செஞ்சு கொடுக்குறதுக்கு மைண்ட் சரியான முறைக்கு இருக்கணும். என்னடா தம்பி இப்படி இருக்கும் பொழுது இப்படி என்ற மாதிரி நினச்சிருப்பீங்க. ஆனால் வந்து இங்கே வேலை செய்ய வர வேலை என்ற ஒன்று வந்து நாங்கள் செய்ய வரைக்கும் சரியான முறைக்கு சரியான ஒரு நிதானம் வேணும். கடலில் போகிற இன்ஜின் எனக்கு இருக்கிற பிரச்சனையை அவங்களோட இன்ஜினில் காட்ட இயலாது. அப்போ அதனடியால் நாங்கள் செய்யும் பொழுது ஒரு வேலையை நிதானத்தோடு செய்ய வேணுமென்றதுக்காகவே சரியான முறைக்கு செய்து கொடுக்கணுமென்று தான் இந்த இடத்துல வந்திருக்கிறேன்.
பாருங்க என்ன என்ன மாதிரி அப்படி எல்லாத்தையும் எல்லாத்தையும் கிடந்ததுல எல்லாத்தையும் தூக்கி அப்படியே போட்டுட்டு விட்டுட்டு ஓடினது தான் ஓடினது. ம் நான் வந்து மற்ற யூடியூபர் மேர் ஒரு சில பேர் இருக்கிறாங்க, நல்லதையே செஞ்சு கொண்டு நல்லதையே நடக்கிறத பார்த்து நல்லதையே செய்கிறவங்க இருக்கிறாங்க. நான் கதைச்சதை குறித்து யாரும் தவறாக நினைச்சிட வேணாம். அந்த மற்றவங்களுக்கு தான் சொல்கிறேன். இந்தியாவில் இருக்கிற அண்ணாக்கள் இருந்து மற்றது நிறைய பேர் யூடியூப் சேனல் செய்கிறாங்க. நான் இங்கே இந்த ஃபேக் ஐடிக்காரருக்கு தான் நான் வந்து சொன்னது, முக்கியமாகவே வந்து சொன்ன கதைகள் வந்து இந்த ஃபேக் ஐடிக்காரருக்கு தான் இந்த வசனங்களை நான் வந்து சொன்னது. அடுத்தவனை தாழ்த்தி ஒருத்தன் வாழணும்னு நினைக்கிறது அந்த ஃபேக் ஐடியில் இருக்கிறவங்க உண்மையிலேயே முகம் காட்டி நிறைய பேர் நிறைய விஷயங்களை செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு சில பேர் இருக்கிறாங்க பிள்ளையாக, பல மாதிரி இருக்கிறாங்க. அதை வந்து பார்க்குற மக்களுக்கு தெரிஞ்சு கொள்ள முடியும். ஓகே, அப்போ நான் வந்து கதைச்சதை நினைச்சு உண்மையாக செய்கிறவங்களுண்டும் தவறாக நினைச்சு கொள்ள வேண்டாம். ஒரு இதை பார்க்கும் பொழுது அந்த ஒரு என்ன நடக்குதுன்ற ஒரு விஷயத்தை தான் நான் உண்மைக்கு வந்து கதைச்சினேன். ஓகே, அப்படி கேட்க நான் வந்து இன்று நான் வேலையை வந்து செய்ய போகிறேன். அப்போ இந்த வீடியோவை வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்தோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோட சந்திப்போம்.